வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் இனிய இதய நண்பன் ஈழத்தமிழன் வீரத்தமிழன் அன்பு நண்பன் பாபாஜி, லண்டன் யூகேல இருந்து இந்த பதிவை விடுறேன். இந்த பதிவு என்னத்திற்கானது என்று உங்களுக்கு விளங்குறதா? suresh.uk tiktok தளத்துக்காக வேண்டி. suresh.uk tiktok தளம் வந்து முழுக்க முழுக்க தமிழர்களுக்கான ஒரு தமிழர்களை வாழ வைக்க வேணும், தமிழர்களை செழிப்பாக்கணும், தமிழர்களுக்கு உயிரை கொடுக்கணும் என்று இயங்குறது suresh.uk. இது முழுக்க முழுக்க எங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவான ஒரு தளம் என்பதை உங்களுக்கு அறிய தருகிறேன். டாக்டர் அர்ச்சுனா மாவட்ட ரீதியாக எலெக்ஷன்ல இருக்கிறார். அவருக்கு உங்கள் ஆதரவை கொடுங்கள். அவர் மாவட்ட ரீதியாக முதலமைச்சராக வர வேணும். நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக முன்னேறி செல்லுவோம். ஏனென்றால் அவர் படிச்சிருக்கிறார், நல்ல லாங்குவேஜ் ஆற்றல் எல்லாம் இருக்கு. அவர் உண்மையாகவே மிக்க சிறந்தவர் என்பதை உங்களுக்கு தமிழ் மக்களாகிய உங்களுக்கு பணிவாக அறிய தருகிறேன். தமிழ் மக்களே, ஆதரவு கொடுங்கள். எங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கொடுங்கள். suresh.uk tiktok தளத்தை ஆதரி. suresh.uk tiktok தளம் வந்து இப்ப தமிழ் மக்கள், இலங்கை தமிழ் மக்களுக்காக வேண்டி இப்பொழுது மிக ஏர்லியாக, அதாவது வந்து tiktok suresh.uk டிக்டாக்ல வர லைவ் வந்து தமிழ் மக்களுக்காக வேண்டி இப்பொழுது மிக ஏர்லியாக தொடங்குகிறார்கள். 4 மணிக்கு யூகே டைம், 4ல இருந்து 10 மணிக்கு யூகே டைம், ஸ்ரீலங்கன் டைம் வந்து 9:30 இரவு, அதாவது மாலை 9:30யில இருந்து 12, 1 மணி மட்டும் இரவு போய்கொண்டிருக்கும். அந்த suresh.uk tiktok தளத்துக்கு வந்து உங்களோட பிரச்சனைகள் என்ன என்னென்று உலகில் இருக்கிற மக்கள், இலங்கையில இருக்கிற மக்கள் கதைக்கலாம். வந்து கதையுங்கள். உங்கள் பிரச்சனைகள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு கொண்டு போய் செல்லப்படும். அவர் இதுக்கான ஒரு தீர்வை கதைச்சு போராடி உங்களுக்கு எடுத்து தர காத்திருக்கிறார். மக்களே, டாக்டர் அர்ச்சுனாவுக்கு நீங்கள் உங்கள் முழு ஆதரவை செலுத்தும்படியாக இந்த பாபாஜி லண்டன்ல இருந்து கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அவர்தான் அநீதிக்கு குரல் கொடுக்கிறதுக்கு ஒரு உண்மையான ஒரு தலைவராக தமிழாக்களுக்கு இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார். அந்நியர்கள் எல்லாம் அவரை கண்டு பயப்படுகிறார்கள். ஏன்? அவரின் ஆற்றலையும் அவருடைய அந்த படிப்பு, லாங்குவேஜ் வல்லமைகள் எல்லாத்தையும் கண்டு அந்நியர்கள் இப்பொழுது தமிழர்கள் மேல கை வைக்கிறதுக்கும் தமிழர்கள் மேல கதைக்கிறதுக்கும் இப்பொழுது பதறுகிறார்கள், நடுங்குகிறார்கள். அதை கொண்டுதான் சொல்லுகிறேன், மக்களே, தமிழ் மக்களே, அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கொடுங்கள். அர்ச்சுனாவை மாவட்ட ரீதியாக எலெக்ஷன்ல வச்சு முதலமைச்சராக்குங்கள். வெல்லுவோம் என்றும் நீங்கள் டாக்டர் அர்ச்சுனாவோடு இருக்கும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.